தலம் நீரைகனி அப்பமோடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைப்பவர் கற்பகம் என வினை கடிதேகும். கைத்தல நிறைகனி அப்பமடவல் பொறி கப்பிய கரிமுகனடி பேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைப்பவர் கற்பகமெனவினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் மரல் மகள் மற்பொருள் திரள் புய மலையானை மத்தளவயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கோடு பணிவேனே. மத்தளவயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் ஏறி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. முத்தமிழடைவினை முற்படுகிறீரனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறமே செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. அத்துயரது கோடு சுப்பிரமணி பாடும் அப்புனம் அதனிடை சிவமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணமணமருள் பெருமாளே. அத்துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புறமதனிடை சிவமாகி அப்புனமதனிடை அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணமணமருள் பெருமாளே. அக்கணமணமருள் பெருமாளே.